அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈரான்ட வந்து மேல அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுக்கு சரியான ஒரு பயம் கொண்டு வந்துருச்சு. ஏண்டா ஈரான்ட வந்து யுரேனியம் வந்து என்ரிச்மெண்ட்டை வந்து அதிகப்படுத்தி அவங்களுக்கு அணு ஆயிர அணு ஆராய்ச்சியை வந்து செஞ்சு அவங்களுக்கு அணுகுண்டை தயாரிச்சிருமென்னு சொல்லி, அதாவது நியூக்ளியர் வந்து வெப்பன். அப்ப இந்த நிலையில ஈரானை வந்து ரெண்டாயிரத்தி வந்து கொண்டு பதினஞ்சுல வந்து அடிச்ச வந்து அந்த அக்ரிமெண்ட் படி அந்த ஒப்பந்தத்துக்கு மறுகாலம் வர சொல்லி இப்ப அமெரிக்கா அரசாங்கமே வந்து கொண்டு ஈரானை அழைச்சிச்சு. யூரோப் கண்ட்ரிகள்கிட்ட வந்து கொண்டு நிலைப்பாடும் அதுவாகத்தான் வந்து வந்து இருக்கிறது. இப்ப ஈரான் இந்த வந்து கொண்டு ஒப்பந்தத்துக்கு போறன்னு சொல்லி சொன்னக்கா ஈரான்ட அந்த பழைய வந்து கொண்டு இருச்சி வந்த அந்த ஒப்பந்தப்படி அவங்கள்கிட்ட அனைத்து நிபந்தனைகளுக்கும் இந்த யூரோப் கண்ட்ரி மற்றும் அமெரிக்கா வந்து கொண்டு ஒரு சமீட்சை ஒன்றுக்கு ஒழுங்கா முறையான ஒரு இது ஒன்றுக்கு வந்தா மட்டும்தான் இவங்க போவாங்களே வந்தொழிய நிச்சயமா அது இல்லாம வந்து அவங்க போக மாட்டாங்க. ஏண்டா அவங்க கஷ்டமான வந்து காலத்துல தான் வந்து கொண்டு அந்த நாட்டிட வந்து கொண்டு ஆயுத தொழில்நுட்பங்கள் வந்து இதெல்லாமே வந்து அவங்க செஞ்சு கொண்டது. அப்ப அவங்களுக்கு பொருளாதார தடைன்னு சொல்லி ஈரான் பார்க்காத வந்து பொருளாதார தடை ஒன்று வந்து இல்லை. உலகத்துல வந்து அதிகமான பொருளாதார தடையை வந்து எதிர்நோக்கின வந்து நாடுகள்ட பட்டியல்ல வந்து கொண்டு முன்னிலை நாடுகள்ட பட்டியல்ல ஈரான், இந்த வடகொரியால வடகொரியா போன்ற நாடுகள் தான் வந்து கொண்டு நிற்கிறது. இந்த நிலையில வந்து கொண்டு ஈரான் வந்து இந்த வந்து கொண்டு ஒப்பந்தத்துக்கு அவங்க இப்ப பெய்த்தாலும் போகலாட்டியும் அவங்க இந்த அணுகுண்டு விளையினும் இந்த நியூக்ளியர் வந்து வெப்பனை வந்து செஞ்சாலும் செய்யலாட்டியும் இன்றைக்கு அதையும் விட வந்து படு பயங்கரமான வந்து ஆயுதங்கள் ஈரான் இடத்துல வந்து இருக்கும் என்று சொல்லிய வந்து கொண்டு ஒரு ஆய்வுகள்ட வந்து கொண்டு ஒரு அறிக்கையாகவும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிய பல ஆராய்ச்சியாளர்கள் அதை பத்தி பேசியும் வந்து இருக்கிறார். இராணுவ வந்து கொண்டு வந்து கொண்டு சம்பந்தமா வந்து கொண்டு உள்ள ஆய்வாளர்களும் இது சம்பந்தமா பேசியிருக்கிறார். அப்ப ஈரான் வந்து இந்த அணுகுண்டொண்டை தயாரிச்சு அந்த நாட்டுல வச்சியதை விட ஈரான் வந்து கொண்ட ஒரு அணுகுண்டொண்டை தயாரா தயாரிக்காம வந்து இருக்கிறது மட்டுக்கு நல்ல. ஏண்டா அணுகுண்டொண்டு வந்து உள்ள நாடையும் விட அணுகுண்டொண்டு இல்லா நாட்டுக்கு தான் பாதிப்பு அதிக குறைவா வந்து இருக்கிறது. ஏண்டா அணுகுண்டுகள் வந்து உள்ள நாடுகள் மீது ஈரான் மாதிரி ஆயுத வளர்ச்சியில முன்னிலை வகிச்சிய நாடுகள், அதாவது பன்னெண்டு நாள் யுத்தத்துல இஸ்ரேல் மீது வந்து ஈரான் அனுப்பின வந்து அந்த ஏவுகணைகள், அந்த ஹைப்பர்சோனிக் பலாஸ்டிக் வகையான வந்து ஐ அந்த ஏவுகணைகளை அமெரிக்காட தாடாலேயோ இஸ்ரேல்ட அயன்டோமாலேயோ ஏரோ டூ ஏரோ த்ரீ போன்ற வந்து எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் மூலமாகவும் வந்து தடுக்கிட்டு கேளா போயிட்டு. ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சொல்லியது விமான எதிர்ப்பு சாதனங்கள். அப்ப அதுகளால தடுக்கிட்டு கேளா போய்த்த வந்து இந்த இஸ்ரேல் அமெரிக்காட வந்து அது அந்த விமான அந்த எதிர்ப்பு சாதனங்களால அப்ப அவ அணுகுண்ட வச்சிருச்சிய நாடுகள் மீது இந்த மாதிரியான ஹைப்பர்சோனிக் பலாஸ்டிக் மிசைல்கள் வந்து மூலம் தாக்குதல் நடத்தி அந்த நாடுகள்ல உள்ள அணுக்கிடங்குகள் மீது வந்து தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டன்னு சொல்லி சொன்னாக்கா அந்த உள்ள நாடுகள்ட வந்து கொண்டு அழிவுகள் தான் வந்து அதிகமா வந்திருக்குது.
இதன் அடிப்படையில வந்து கொண்டு ஈரான் மாதிரி ஏவுகணை தொழில்நுட்பம் அவங்க சேட்டலைட்லேருந்து வந்து அனுப்பியிருக்கிற இந்த இந்த பன்னெண்டு நாள் யுத்தத்திலேயும் வந்து அவங்க உள்நாட்டில் உற்பத்தி செஞ்ச தயாரிச்ச அந்த ஆயுதங்களை வந்து வச்சு தான் அந்த பன்னெண்டு நாள் யுத்தத்துல வந்து இஸ்ரவேலோட மட்டும் யுத்தம் பண்ணினு சொல்லல, அதுக்குள்ள வந்து கொண்டு பல நாடு இஸ்ரவேல்ட இஸ்ரவேலோட இராணுவ ஒப்பந்தம் பண்ணியிருக்கிற பல நாடுகள்ட வந்து கொண்டு இராணுவமும் அதுக்குள்ள இருந்த அமெரிக்காவும் சரி, பிரான்ஸ் வந்து ஜெர்மன்கள்ட இராணுவம் அது சம்பந்தமான டெக்னிக்கல் சம்பந்தமானவங்க என்ஜினியர்ஸ்மார்கள் வந்து இருந்து எல்லாருமே வந்து இந்த இஸ்ரவேலோட இராணுவ தொடர்பு வந்து கொண்டு சைன் பண்ணின நாடுகள் அவ்வளோ உதவியையும் வந்து கொண்டு வச்சு கொண்டு தான் அந்த பன்னெண்டு நாள்ட வந்து யுத்தத்துல ஈரான் மாய் ஒரு தனி நாட்டோட யுத்தம் செஞ்சு இந்த இஸ்ரவேல் தோத்தது. அப்ப இந்த நிலையில வந்து கொண்டு அவங்க அணு ஆயுதத்தை வச்சல இஸ்ரவேலோட போர் செஞ்சது. இஸ்ரவேல்ட வந்து அழிவுகள் நூத்துக்கு ஒரு பத்து வீதம் சரி வந்து உலக மக்கள் பார்க்கல. ஈரான் அந்த பன்னெண்டு நாள் யுத்தத்துல வந்து இஸ்ரவேல்ட வந்து பத்து பதினஞ்சு இருபத்தெட்டு பில்டிங்குகளும் அடிச்சு நொறுக்கப்பட்டு சில வந்து பில்டிங்குகளுக்கு அடிச்சத்துல வந்து அவங்கள்ட்ட வந்து சில குண்டுகள் வந்து அந்த மிசைல்கள் மூலமா வந்து அடிச்ச அந்த அடியில கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வந்து அடிக்கு வந்து நிலத்தை தோண்டி கொண்டும் போயிடுச்சு. பங்க பஸ்டர் வந்து குண்டுகள் கொப்பான வந்து மிசைல்கள் ஈரான் பாவிச்சுன்னு சொல்லிய சில ஆய்வுகள் இருந்தும் வந்து நாங்க இஸ்ரவேல் இருந்து கொடுத்த சில ஆய்வுகள் மூலமா நாங்க அன்றைக்கு வந்து நாங்க அதையெல்லாம் வந்து பார்த்தோம். அப்ப இந்த நிலையில வந்து கொண்டு இந்த பொருளாதார தடை இந்த மாதிரி தடைகளை வந்து மீறித்தான் ஈரான் வந்து கொண்டு இந்த நிலைக்கு இன்றைக்கு வந்து வந்தது. அப்ப ஈரானோட வந்து கொண்டு அந்த இதுகளை வச்சு வந்து பாக்கியத்துக்கு வந்து போ போக்குல ஈரான்ட வந்து கொண்டு சில கட்டத்துகள்ல வந்து கொண்டு அந்த தடைகளுக்கு வந்து கொண்டு ஈரானுக்கு விதிச்சு வந்து பயமுறுத்தின மாய் வந்து கொண்டு இந்தியாவே ஒரு கட்டத்துல வந்து கொண்டு அமெரிக்கா வந்து பயமுறுத்தின. அது எப்பேன்னு சொல்லி வந்து கேட்டா நரசிம்மராவ் வந்து கொண்டு பிரைம் மினிஸ்டர் ஆகி இந்தியாவில வந்து இருச்சிய வந்து நேரம் பொருளாதார தடை வீச்சு என்று சொல்லி தொழில்நுட்ப தடைகளை வந்து விதிச்சு என்று சொல்லி அவங்க இவங்க அந்த இந்தியாவை வந்து மிரட்டின. அப்போவே வந்து நரசிம்மராவ் அங்க வந்து கொண்டு அப்துல் கலாம்கிட்ட வந்து சொல்லி அப்துல் கலாம் வந்து கொண்டு அந்த அமெரிக்காட அந்த பொருளாதார தடைகளை வந்து பயப்படல. ஆனா வாஜ்பாய்க்கு வந்து அந்த தடைகள் மூலமா அந்த நாட்டுக்குன்னு சரி வந்து கொண்டு இதுகள் உருவாகும்னு சொல்லி பயத்துல அது நிப்பாட்டப்பட்டு அதுக்கு பிறகு வாஜ்பாய் வந்து கொண்டு அந்த பிரைம் மினிஸ்டரா வந்ததுக்கு பிறகு அது சம்பந்தமா வந்து அப்துல் கலாமுக்கு வந்து கொண்டு அந்த கொடுத்த அப்துல் கலாம் வாஜ்பாய்க்கு கொடுத்த அந்த ஊக்கத்தால வாஜ்பாயிட அனுமதியை மட்டும்தான் அப்துல் கலாம் கேட்டது. பொருளாதார தடை அமெரிக்காட அதெல்லாம் தூக்கி ஒரு கிடங்குல வந்து போட்டுட்டு வந்து அன்றைக்கு வாஜ்பாய்க்கு வந்து கொண்டு அப்துல் கலாம் தைரியத்தை கொடுத்து அதன் மூலமா தான் வந்து கொண்டு இந்தியால வந்து அணுகுண்டு சோதனையை வந்து நடத்தி இந்தியா அணுகுண்டு நாடா வந்து மாறினது. அப்ப அன்றைக்கு வந்து அறிவியல் தொழில்நுட்பத்துகளை வந்து கொண்டு அன்றைக்குள்ள தலைவர்மார்கள் வந்து கொண்டு இந்த விஞ்ஞான அறிவியல் தொழில்நுட்பத்துகளை வந்து அந்த வளர்ச்சிக்காக வேண்டி ஊக்குவிச்சு தான் வந்து கொண்டு அந்த வளர்ச்சியில பாதைக்கு ஒவ்வொரு இந்த மாதிரி வந்து நாடுகள் வந்து வளர்ச்சி அடைந்தது.
இனி இப்புள்ள வந்து கொண்டு யுகத்துல அதை எடுத்து பார்த்து பார்த்தேன்னு சொன்னாக்கா மிச்சம் நாடுகள் வந்து கொண்டு அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள்ட இந்த பொருளாதார தடைகளுக்கு வந்து பயந்து இதுகளை செய்யறதுக்கு முன்னுக்கு வாரல். இதுதான் இங்க நடந்துச்சு உண்மையான வந்து நிலை. அப்ப ஈரான் அப்படியாப்பட்ட முதுகெலும்புள்ள தலைவர்மார்கள் அந்த ஈரான்ல வந்து உள்ள காரணத்தால தான் இன்றைக்கு வந்து வேண்டிய ஒரு வல்லரசு நாடுகளை வந்து எதிர்த்து இந்த எண்பத்தாறு வயசுலேயும் வந்து கொமைனிமாய் வந்து ஆளுக்களு அந்த நாட்டுல வந்து உள்ள தலைவர்மார்கள் அவங்களுக்கு அந்த நாட்டுட வந்து இறையாண்மை மக்கள் வந்து கொண்டு நலன் சார்ந்து தான் வந்து இவ்வளோ விஷயத்தையும் அவங்க செஞ்சு கொண்டு போறதால தான் அவங்க முன்னேற்றகரமான வந்து கொண்டு பாதையில செஞ்சு போய் வைத்து கொண்டு வந்திருக்கிறது. இந்த அடிப்படையில இதன் அடுத்த வந்து கட்டத்துக்கு வந்து போய்த்தா ஈராக்ல நேற்று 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 வந்து கொண்டு ஈரான் ஆதரவு பெற்ற சில இயக்கங்களால வந்து கொண்டு அமெரிக்கா சதாம் ஹுசைன் வந்து ஆட்சியை கவிழ்த்துட்டு அந்த நாட்டுல வந்து கொண்டு நிலங்களை வந்து சூறையாடின. அது அமெரிக்கா மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகளும் சேர்ந்து தான். அந் நேற்று நடத்தப்பட்ட தாக்குதல் ஐரோப்பிய நாடுகள் வந்து உள்ள அவங்கள்ட்ட வந்து கட்டுப்பாட்டில் உள்ள எண்ணெய் வயல்கள், அமெரிக்க வெள்ள அந்த எண்ணெய் வயல்களை வந்து நோக்கித்தான் இந்த தாக்குதல் அந்த போராளிகளால வந்து நடத்தப்பட்டது. அதால வந்து கொண்டு பெரிய சேதங்கள் வந்து கொண்டு இந்த ஐரோப்பிய நாடுகளோட எண்ணெய் வயல்கள் மற்ற வந்து அமெரிக்க எண்ணெய் வயல்களுக்கு வந்து நடந்த ட்ரோன்கள் சில பலாஸ்டிக் மிசைல்களை வச்சும் தாக்குதல் நடத்திச்சு. தாக்குதல் நடத்தி அப்படி ஒரு அழிவுண்டை வந்து உண்டு பண்ணின. ஆனா அவங்கள்கிட்ட வந்து கொண்டு அந்த சோல்ஜர்ஸ்மார்கள்ட்ட இறப்பு வீதம் அது அதுகளை பத்தி இவங்களுக்கு இன்ன வரைக்கும் சரியான ஒரு வந்து கொண்டு ஒரு அறிக்கை இன்னும் கொடுக்கல. இன்று அமெரிக்காவினுடைய வந்து கொண்டு ஒரு எண்ணெய் கப்பலை ஈரான் வந்து கொண்டு சிறை பிடிச்சிருக்கிற அவங்கள்ட்ட கடற்படை மூலமாக வந்து சிறை பிடிச்சு இன்றைக்கு அவங்கள்ட்ட கட்டுப்பாட்டில் வந்து வச்சு கொண்டு நிற்கிற ஈரான் எண்ணெய் வயல்களுக்கு தாக்கப்பட்டதுக்கு மறு தினம் இன்றைக்கு ஈராக்ல வந்து எண்ணெய் வயல்கள் வந்து கொண்டு அமெரிக்காடையும் தாக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஈரான் இந்த கப்பல்களை ஹோர்முஸ்ல வந்து வச்சு, அதாவது பாரசீக வளைகுடால வந்து வச்சு கைது பண்ணி அந்த சிறைவாசம் பிடிச்சிருக்கிற. இது நிச்சயமா மருகா அவங்களுக்கு இது கிடைக்க போறது இல்லை. அன்று வந்து ஈராக், சிரியா, லிபியால வந்து கொண்டு தாக்குதல் நடத்தி பல தலைவர்மார்களை வந்து தூக்குக்கு வந்து போட்டு அந்த நிலத்தையும் பிடிச்சி சூறையாடித்தான் ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்கா அந்த நாடுகளை வந்து கொண்டு வளர்ச்சி அடைய செஞ்சுச்சு. இன்ன வரைக்கும் அந்த நாடுகள் எண்ணெய்களை சூறையாடி கொண்டு தான் வந்துருச்சு. அப்போ இப்படியாப்பட்ட வந்து நாடுகள் அங்க வந்து சூறையாடி கொண்டு அங்க உள்ள போராளிகளை வந்து தீவிரவாதி இயக்கமா செஞ்சு. அப்ப இந்த உண்மையான நிலை தன்மையை வந்து கொண்டு ஒவ்வொருத்தரும் வந்து விளங்கி வச்சுக்கோங்க. இதுகளை பத்தி பேசிட்டு போயிட்டு ஒரு நாளும் வந்து போதாம். அப்ப இதன் அடிப்படையில வந்து கொண்டு யமன்லிருந்து வந்து கொண்டு காசா மக்களுக்காக வேண்டி போராடிய வந்து இந்த ஹவுதி இயக்கத்தால நடத்தப்படுற வந்து இந்த தாக்குதல் இன்றும் வந்து கொண்டு இஸ்ரவேல்ட வந்து கொண்டு இராணுவ தளம் மற்றும் ஹைஃபா துறைமுகத்தில மேல வந்து நடத்தப்பட்டு அதுலேயும் பல அழிவுகளை வந்து இஸ்ரவேலுக்கு உண்டு பண்றது. இதுகள் எதுவும் வந்து இவங்க செல்லாத வந்து வந்து நிலையில அந்த தாக்குதல்களும் வந்து துல்லிய தாக்குதலா அமையப்பெற்று அந்த தாக்குதலாலேயும் வந்து கொண்டு இஸ்ரவேல் இராணுவ வந்து தளத்துக்கு ஹைஃபா துறைமுகத்துக்கு பலத்த சேதங்களை உண்டு பண்ணிச்சு. ஏண்டா அந்த நாட்டிலிருந்து அடிக்கிற எந்த ஒரு வந்து மிசைலும் நிச்சயமா ஹைப்பர்சோனிக் பலஸ்டிக் மிசைல்களாக தான் வந்து இருக்கிறோம். அந்த பலஸ்டிக் ஹைப்பர்சோனிக் வகையான வந்து மிசைல்கள் கிட்டத்தட்ட பதினோரு நிமிஷத்துல வந்து டெல்லவியோ வந்தடைஞ்சு இஸ்ரவேல்ட ஏனைய பதிகளை பகுதிகளை வந்து தாக்கியத்துக்கு துல்லிய தாக்குதல் நடத்தத்துக்கு வல்லமை பெற்ற வந்து கொண்டு ஏவுகணைகளா வந்து இது அமைஞ்சிருக்கிறது. இந்த நிலையில ஹமாஸால வந்து கொண்டு காசால நடத்தப்பட்ட, அதாவது கான்யூனுஸ்ல வந்து கிட்டத்தட்ட ஐந்துக்கும் மற்றும் மேற்பட்ட வந்து ஆம்பூஸ்கள் வந்து நடந்துச்சு. அந்த தாக்குதலால வந்து கொண்டு இஸ்ரவேல் இராணுவத்துக்கு வந்து பலத்த வந்து சேதம் உண்டாகி இருக்கிறது. அவங்களோட இராணுவ தொடரணி வாகனங்கள் மீது அன்றாடம் நடத்தப்பட்டு அன்றாடம் நடத்த இந்தியா கொண்டு நடந்தால் நாளைக்குமா நடக்கிறது. ஒவ்வொரு நாளும் நடத்தப்பட்ட அந்த தாக்குதல்களால இஸ்ரவேல் இராணுவத்துக்கு பெரிய இழப்புகளை ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டிருக்கிற நேரம் ஹமாஸ் இஸ்ரவேல் இராணுவத்தோட யுத்தம் பண்ணியது. இஸ்ரவேல் இராணுவமோ வந்து கொண்டு காசால உள்ள அப்பாவி பொதுமக்கள் மீது வந்து தாக்குதல் நடத்தி அந்த மக்களை இன அழிப்பு செஞ்சு கொண்டு வார. இந்த இன அழிப்புக்கு இஸ்ரவேலோட ஆயுத வந்து கொண்டு ஒப்பந்தம், அதாவது இராணுவ ஒப்பந்தம் செய்யப்பட்ட எல்லா நாடுகளும் இஸ்ரவேலுக்கு அந்த ஆயுத வந்து கொண்டு ஏற்றுமதிகளை வந்து இன்ன வரைக்கும் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறது. அந்த நாடுகள்கிட்ட வந்து கொண்டு அந்த அறிக்கையை இதுக்கு பிறகு வார ஏண்ட வீடியோக்கள்ல வந்து நான் நிச்சயமா உங்களுக்கு நான் வந்து தாரேன். அது யாரென்று சொல்லி எந்தெந்த நாடுகள் என்று சொல்லியது நீங்களும் சில கட்டத்துல வந்து அறிஞ்சு வச்சிருப்பீங்க. அப்ப இந்த காசாட பிரச்சனை இப்படி வந்து போற வந்து நேரத்துல காசாக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்ன வந்து நெதன்யாகு, அதாவது இஸ்ரவேலினுடைய பிரதமர் சொன்ன ஒரே வார்த்தை, காசா மக்களை வந்து கொண்டு அந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தி ஹமாஸ்ல வந்து கொண்டு ஒத்தர சரி வச்சாம எல்லாத்தையும் வந்து அழிச்சு மொத்த காசாயம் வந்து கொண்டு அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வாருன்னு சொல்லி. இன்றைக்கு எட்டு நாள்ல வந்து யுத்தம், இதுக்கு முன்னே காணொலிகள்ல இது விஷயமா நான் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு அறுநூத்தி ஐம்பது வந்து நாளை நெறியும் கொண்டுருச்சிய இந்த தோல்வியை இஸ்ரவேல், அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளுக்கு இஸ்ரவேலுக்காக வேண்டி ஆயுத சப்ளை வந்து செஞ்சு உதவி செஞ்ச எல்லா நாடுகளுக்கும் பெரிய ஒரு தோல்வியா அமைஞ்சிச்சு. அது அந்த சின்ன நிலப்பரப்பு அந்த காசால வெறுமனே நாற்பது ஐம்பதுனாயிரம் கொண்ட அந்த ஹமாஸ் படையை இன்ன வரைக்கும் எதிர்த்து இவங்களால வந்து கொண்டு அவ்வளோ வந்து கொண்டு ஆயுத தொழில்நுட்பங்களை வச்சு வெற்றி கொள்ளியதுக்கு ஏலாம் போயிட்டு. இதிலே வந்து கொண்டு இஸ்ரவேல்ட வந்து கொண்டு நிலை என்னன்னு சொல்லியது உலகம் பார்த்து கொண்டு தான் வந்துருச்சு. இன்றைக்கு வந்து நேற்று வந்த தகவல் அடிப்படையில காசால வந்து கொண்டு ரெண்டு லட்சம் வந்து கொண்டு போராளிகள் அந்த ஹமாஸோட இணைவதற்கு தயாராயிருக்கிற இணைஞ்சிட்டேன்னு சொல்லி அவங்க வேற யாரும் அல்ல, பாதிக்கப்பட்டவங்கட நானா தம்பியோ, அதாவது அண்ணன் தம்பிமாரோ அல்லது வந்து கொண்டு பிள்ளைகளோ, அது யாராக சரி வந்து இருக்கலாம். அந்த காசா மக்கள்ல வந்து ஒத்தரா வந்து கொண்டு ரெண்டு லட்சம் பேர் புதுசா போராளிகள் இணைஞ்சிருக்கிற இது எங்கிருந்து சரி வந்து எப்படியா சரி அவங்களுக்கு இணைஞ்சிர வந்து இந்த நேரத்துல இதுவும் ஒரு பக்கபலமா வந்து கொண்டு ஹமாஸுக்கு இன்னொரு வந்து உத்வேகத்தை வந்து குடுக்கியதா நாங்க காணக்கூடியதா இருக்கு. இஸ்ரவேலில் உள்ள பொதுமக்கள் இஸ்ரவேலை விட்டு கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கும் அதிகமானவங்க இன்றைக்கு இஸ்ரவேல் விட்டு போய்த்துட்டு காசால் உள்ள பொதுமக்களை விரட்டின்னு சொன்ன இந்த நெதன்யாகுவால அவங்கட நாட்டுட்டு வெளியேறிய வந்து மக்களை பாதுகாக்கிறதுக்கு இயலாத நிலைக்கு இந்த வந்து நெதன்யாகு தள்ளப்பட்டிருக்கிற. மேலும் ஒவ்வொரு நாளும் ஆயிரத்துக்கு வந்து மேற்பட்டவங்க இஸ்ரவேல் விட்டு வந்து கொண்டு வெளியாகி கொண்டு தான் வந்திருக்கிற. தொழிலதிபர்கள்ல முக்காவாசி வந்து பேர் இஸ்ரவேல் விட்டு வேற நாடுகள்ல வைத்து கூடிய வந்து செய்திகளும் நமக்கு வந்த வண்ணம் வந்திருக்கிறது. இதே நிலையில காசா பொதுமக்கள் அந்த நாட்டுவிட்டு எங்க சரி போறோம்னு சொல்லி கேட்டா இல்ல, அவங்க சாவோட சரி வந்து கொண்டு அவங்க மரணத்தை அடைஞ்சு கொண்டு சரி அந்த மட்டும்ல தான் வந்து அவங்க மரணம் அடையணும்னு சொல்லி நோக்கத்தோட அவங்க வந்து ஒரு கொள்கையோட வந்து அந்த மண்ணுக்காக வேண்டி போராடிய போராளிகளோட அந்த மக்கள் இருக்கிற இஸ்ரவேல் மக்கள் உயிர் அச்சம் காரணமாக அந்த நாட்டிலிருந்து இன்னமும் வந்து வெளியாகி கொண்டு தான் வந்து இருக்கிறது. இந்த நிலை வருகிற காலத்துல இன்னும் அதிகமாகிற வந்து பட்சத்துல இஸ்ரவேலுக்கு இதுவும் வந்து ஒரு பெரிய ஒரு நெருக்கடி ஒன்றை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையொன்று உண்டாகியது. இந்த காணொலி உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தேன்னு சொன்னாக்கா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்வுல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.